இடுகாடு எங்கே வேண்டும் என்பதை நாம் அரசாங்கத்திடம் கேட்டாக வேண்டும். சுடுகாடு இருக்கையா, அப்ப இடுகாடு எங்க போச்சு? இடுகாட்டை போட்டால் நீ எட்டு போய் குப்பை போட்டு எல்லாத்தையும் போட்டு இங்கே கொளுத்துறது தாங்க இடம், புதைக்கிறதுக்கு இடம்னா எப்படி அது?
அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மாநில மாநாடு நடக்கும் பொழுது முதலமைச்சர் திருவாய் வழியாக அந்த அறிவிப்பு வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு அரை ஏக்கர், ரொம்ப கேட்கல, பூமிதான இயக்கம், வினோபாஜி பூமிதான இயக்கத்தில் ஒரு அரை ஏக்கர் கேட்டிருக்கோம். முதலமைச்சர் வருவார்னு என்றோம். மாநில மாநாடு சென்னையில் நடக்கிறதுக்காக கோரிக்கை வச்சிருக்கோம். கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதனால் அந்த மாநாட்டில் அந்த அறிவிப்பு கொடுத்தா நல்லா இருக்கணும். நீங்களாம் ப்ரேயர் பண்ணுங்க, நம்மளும் முயற்சி எடுப்போம். நல்ல திட்டம் அது.
என்ற ஒரு வகையில் வந்து செஞ்சு செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுக்காக வந்து இந்த நோக்கம் தானே தவிர மற்றபடி எங்களுக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை. இதுக்காக வந்து அந்த ஏழு பேர் பேரை வந்து இன்னும் பேசுகிறோம்னு நிறைய பேசலாம், நேரம் இல்லை. அதனால் ஆ ஆமாம் ஆமாம் இந்த சமரச சன்மார்க்க சுடரொளி விருது வழங்கும் நிகழ்வை வந்து தலைமை ஏற்று.
அடுத்ததாக வள்ளலார் வருகை சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுக்கு தலைவர் திருவள்ளூர் மாவட்ட திருவள்ளூர் மாவட்ட சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தினுடைய செயலாளர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுக்கு வள்ளலார் தாயார் சின்னம்மையார் இல்லத்தின் சார்பாக நினைவு பரிசு சால்வை அணிவித்து வழங்கப்படுகிறது. உதயன் ஐயா எங்கிருந்தாலும் மேடைக்கு வரணும். அடுத்ததாக ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட சன்மார்க்க சங்கத்தினுடைய பொருளாளரும் வியாசர்பாடி சன்மார்க்க சங்கத்தின் நிர்வாகி
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தை, பொய் புகழின் சத்தியம் சொல்கின்றேன். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் என்று இந்த இரக்கத்துக்கு தக்கவாறு தஞ்சை மாவட்ட வள்ளலார் கொள்கை பொறுப்பு செயலாளராக வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்க மாவட்டத்துக்கு இந்த விருதை வழங்கிய நம் ரவி ஐயா, நம் சென்னை மாவட்ட தலைவர் தண்டபாணி ஐயா அவர்கள் உணர்ந்த உத்தம நிலையில் இந்த விருதை வாங்க வந்த தஞ்சை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம். என்னோடு பயணித்த ஏழு பேர்களையும் இந்த சபைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அங்கே புதுச்சேரியிலிருந்து வந்திருக்கோம் செந்தில் ஐயா, கொற்கையிலிருந்து வந்திருக்கோம் ரவி ஐயா, புதுச்சேரியிலிருந்து வந்திருக்கோம் மகாலிங்கம் ஐயா. வாங்கம்மா. நாங்க ரொம்ப பெருமைப்படுறேன். எங்க ஊர்ல சன்மார்க்கமே இல்ல, எனக்கு கஷ்டம் வந்துச்சு. வள்ளல் பெருமான் வடிய திருவடியை பற்றி கொண்டேன். இன்னைக்கு எங்க ஊர்ல பதினஞ்சு ஆண்டா சன்மார்க்க சங்கம் விளங்கி வருது. வள்ளல் பெருமான் ஆண்டவர்கிட்ட வேண்டாரு, உடல் ஒரு பிணியால் உயிருடல் கெடாத வகை அடல் ஒரு காத்தருள் அருட்பெருஞ்சோதிங்கிறாரு. பிணி நீங்குது, உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்பர் தவிர்த்தாரும் சிவமருந்துங்கிறாரு. சிவமருந்து எப்படி இருக்குன்னு சொல்றாங்க. சித்திக்கு மூலமாம் சிவமருந்து என உள்ளம் தித்திக்கும் ஞான திருவருள் மருந்துங்கிறாங்க. வள்ளல் பெருமான் சொன்ன மூலிகையோட அரிசி உப்போட இருபத்தி மூணு வகை மூலிகை அந்த போட்டு கஞ்ச வச்சு கும்பகோணம் மருத்துவமனை தலைமை மருத்துவமனை, நாச்சியார்கோவில் மருத்துவமனை, முருகன்குடி மருத்துவமனை, வலங்கைமான் மருத்துவமனை, ஏனநல்லூர் சபை, தர்மசாலை மூலியமா நடமாடும் தர்மசாலை.
வந்து நம்ம வள்ளலார் தாயார் இல்லத்தோடு நெருங்கிய தொடர்பு உடையவர். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவர் தான் தொகுத்து வழங்குவார். இந்த விருது நிகழ்ச்சிக்கு மட்டும் என்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது கண்ணூர் ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கான மதிப்புரை. கண்ணூர் ராஜேந்திரன் ஐயா அவர்களை தெரியாதவர்கள் யாரும் திருவள்ளூர் மாவட்டத்தில் சன்மார்க்கத்தில் உள்ளவர்கள் இல்லை என்று உறுதியாக கூறலாம். கண்ணூர் ராஜேந்திரன் ஐயா திருவருட்பாவிலே உள்ள அத்தனை பாடல்களிலும் ஆழங்கால் பட்டவர். காலையில அவருடைய சொற்பொழிவை கேட்டவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஒரு பாடலுக்குள்ள எவ்வளவு நுணுக்கமாக போய் அந்த பொருளை கூற முடியும் என்பதற்கு உதாரணமாக இருப்பவர் நம்முடைய கண்ணூர் ராஜேந்திரன் ஐயா அவர்கள். வள்ளலாரின் கருத்துக்களை நுட்பமாக அறிந்து வெளிப்படுத்துபவர். இவர் திருவள்ளூர் மாவட்ட சங்க ஒருங்கிணைப்பினுடைய கொள்கை பரப்பு செயலாளர். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக அகில இந்திய வள்ளலார் பேரவை நிறுவனர் ஜோதிமணி ஐயாவுடன் இணைந்து தனது சன்மார்க்க பணியை துவக்கி தொடர்ந்து இப்பொழுது சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் திருவள்ளூர் மாவட்டத்தின் மூலமாகவும் வள்ளலார் தாயார் சின்னம்மையார் இல்லத்தின் மூலமாகவும் மிக சிறப்பாக செயல்படுத்தி வருகிறவர். மிகச்சிறந்த சொற்பொழிவாளர். சின்னக்காவனம் சின்னம்மையார் இல்லத்துடன் நெருங்கிய தொடர்பில் உள்ளவர்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட சங்கமாக இருந்தாலும் மாவட்டத்தில் உள்ள கிளை சங்கங்களாக இருந்தாலும் கண்ணூர் ராஜேந்திரன் ஐயாவினுடைய கருத்தை கேட்டு அதனை அப்படியே தட்டாமல் அப்படியே முழுமையாக ஏற்று செயல்படும்படியாக ஐயாவுடைய கருத்து இருக்கும். நல்ல சமூக மேம்பாட்டு சிந்தனைக்கு சொந்தக்காரர் கண்ணூர் ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு அவரை பாராட்டி வள்ளலார் தாயார் சின்னம்மையார் இல்லத்தின் சார்பாக சன்மார்க்க சுடரொளி விருது அளிக்கப்படுகிறது. நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அருள் நாகலிங்கம் அவர்களும் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் வேணு அடிகளார் அவர்களும் இணைந்து இதனை
நான் இருபதாவது வயதிலே சன்மார்க்கத்திற்கு வந்தேன். இப்பொழுது அறுபத்தி ஐந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த சன்மார்க்கத்திலே கொண்டாற்றி என்னை வள்ளல் பெருமான் இன்று வரை ஒரு சிறிய ஒரு சின்ன விஷயங்களுக்கு கூட யாரையும் எதிர்பார்க்காமல் வாழ வேண்டிய ஒரு சூழலையை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கின்றார். காரணம், நான் வள்ளல் பெருமானுடைய கருத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டேன், அப்படியே ஏற்றுக்கொண்டேன். அது சிறிதளவு மாற்றம் இல்லாது அவரை பற்றியதனால் என்னை அவர் பற்றினார். நான் எல்லா இடங்களிலும் பேசுவதற்கு என்ன காரணம் என்றால், காலை மூன்று மணி நான்கு மணி அப்பொழுது எழுந்திருக்கின்ற பொழுது நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு வள்ளல் பெருமான் அதற்கான விளக்கத்தை கொடுக்கிறார். இது சத்தியம். நீங்கள் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டுமானால், எதை பற்றி நீங்கள் கேட்க வேண்டுமானால் உங்களுக்கு குரு என்பவர் தேவையில்லை. சன்மார்க்கத்திற்கு குரு தேவையில்லை. குருவாக வள்ளல் பெருமான் உங்களுக்கு அத்தனை தெளிவுகளையும் ஏற்படுத்துகிறார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது விடியற் காலையில் எழுந்திருக்க வேண்டும். அதற்கான கேள்வியை நீங்களே கேட்கப்பட வேண்டும். அப்படி கேட்டதனால்தான் எனக்கு இது எல்லாம் கிடைத்ததே தவிர, நான் கேட்டது கொஞ்சம், படித்தது கொஞ்சம், எனக்குள்ளே பெருமான் அவர்கள் உணர்த்தியது ரொம்ப அதிகம். எந்த ஒன்று சிறு இந்த உலகத்திலிருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்வதற்கான உச்ச கட்டத்தில் என்னை பெருமான் ஏற்றிருக்கிறார் என்பதை நான் தைரியமாக சொல்லுவேன். தைரியமாக சொல்லுவேன். எந்த இடத்திலும் எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, யாரிடத்திலும் எதிர்பார்ப்பும் இல்லை. அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்தை பெருமான் எனக்கு கொடுத்திருக்கின்றார். நான் ஏன் எல்லா இடங்களிலும் பேசி இது போன்ற கருத்துக்களை சொல்கிறேன் என்றால், ஏன் உரைத்தேன்?
எடுத்துரைத்தேன். பெருமானுடைய கருத்துக்கள் மக்களிடம் சேர வேண்டும். மக்களெல்லாம் இது போன்று இருக்கின்றார்களே, இன்னும் மேலே வேண்டும் என்கின்ற உண்மை விளங்கவில்லையே என்பதற்காக நான் இந்த கருத்துக்களை சொல்லுகிறேனே தவிர, பெருமானுடைய கருத்துக்கள் மக்களிடம் செல்ல வேண்டும், மக்களெல்லாம் கரையேற வேண்டும், இந்த கருத்துக்களை உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தோடு ஏன் உரைத்தேன், இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் என்று பெருமான் சொல்லியது போன்ற எனக்குள் ஏற்படுகின்ற இந்த இரக்கத்தால் தான் அதையெல்லாம் சொல்லி வருகின்றேன். யாரிடத்திலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. பெருமான் எனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அத்தனையும் கொடுத்து விட்டார். நான் யாரிடத்திலும் எதற்காகவும் எதுவும் கேட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வித்தை நான் அருட்பெரும் ஜோதி இடத்திலே சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணத்தை தவிர வேறு எந்த எண்ணமும் எனக்கு இல்லை என்பதை இந்த மன்றத்திலே நான் பதிவு செய்கின்றேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.